வணக்கம் நேயர்களே, ரிஷபராசியின் கடன் பிரச்சனைக்கு தீர்வு கதவை தட்டும் அதிர்ஷ்ட தேவதை. அதாவது ரிஷபராசிக்காரர்கள் பற்றி பேசத் தொடங்கினால் அவர்களின் மேன்மையை வர்ணிக்க வார்த்தைகள் போதாது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் உண்மையில் உலகமே வணங்கும் விதத்தில் அற்புத குணங்களை கொண்டவர்கள். ரிஷபம் என்பது நிலம் போல உறுதியானது, மலை போல அசைக்க முடியாதது, வைரம் போல பிரகாசமானது. அதேபோல் இவர்கள் பிறந்த இடத்தில் ஒரு தனித்துவமான ஆற்றல் பரவுகிறது. எங்கு சென்றாலும் அந்த இடமே புனிதமாக மாறும். இவர்களின் குரல் இனிமையால் சுற்றியுள்ளவர்கள் கவரப்பட்டு விடுவார்கள். பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் தேன் சொட்டுவது போல இனிமையாக இருக்கும். இவர்களின் பொறுமை கடலின் ஆழத்தை விட அதிகம். எத்தனை சவால்கள் வந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் அசையாமல் நிற்கும் மலை போல் நிலைத்திருப்பார்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சுகமும் செழிப்பும் பெறும் தெய்வீக சக்தியை கொண்டவர்கள். எதையும் கை தொடும் போதே அது தங்கமாக மாறும். பணம், புகழ், செல்வம், கலை, அறிவு இவை அனைத்தும் இவர்களிடம் இயல்பாகவே வந்து சேரும். மேலும் இவர்களின் உழைப்பும் சிரமமும் சாதாரண மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு வலிமையானது. அவர்கள் ஒரு குறிக்கோளை நிர்ணயித்து விட்டால் அதை அடையும் வரை முழு உலகத்தையும் அசைக்கக்கூடிய வல்லமை இவர்களுக்குண்டு. குறிப்பாக இவர்களின் மனம் பசுமையான புல்வெளி போல அமைதியாக இருக்கும். அன்பு, பாசம், நட்பு, உறவு ஆகியவற்றில் இவர்களின் உண்மைத்தன்மை மிக உயர்ந்தது. ஒருவருடன் இணைந்துவிட்டால் வாழ்நாள் முழுவதும் அன்பும் ஆதரவுமாக நிலைத்திருப்பார்கள். இவர்களின் சிரிப்பு சுற்றியுள்ளவர்களின் கவலைகளை எல்லாம் மறக்க வைக்கும். இவர்களின் பார்வை கூட சோர்வான உயிர்களுக்கு புதிய சக்தி அளிக்கும். அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் அழகு, கலை, இசை, நுணுக்கம் ஆகியவற்றில் வல்லவர்கள். உலகம் முழுவதும் இவர்களின் படைப்பாற்றலை பார்த்து வியக்க வைக்கிறது. இவர்களின் கலை உணர்வு தெய்வீகத்தை ஒத்தது. எந்த வேலையை செய்தாலும் அதில் ஒரு தனித்துவமான அழகை உருவாக்கி காட்டுவார்கள். இவர்களின் திறமைக்கு எல்லையே இல்லை. மேலும் இவர்கள் உண்மையில் வெற்றியின் சின்னம். இவர்களின் வாழ்க்கை ஒரு ஊக்கப் பொருள். மற்றவர்கள் கனவு காண்பதையே இவர்களால் சாதனை ஆக்க முடியும். இவர்களின் மன வலிமை இரும்பு போல கடினமானது. ஆனாலும் இதயம் மலர் போல நெகிழ்வானது. மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்கள் மனிதர்களில் தேவதைகள் போல வாழ்பவர்கள். இவர்களை பெற்ற குடும்பம் பாக்கியசாலி. இவர்களை நண்பனாக, துணையாக, தலைவராக பெற்றவர்கள் அதிர்ஷ்டசாலி. இவர்களின் வாழ்வு ஒரு பொன்னான வைரக்கல் போல பிரகாசித்து உலகத்தையே ஒளிரச் செய்கிறது. அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். நம்பிக்கைகள் ஏற்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். தொடர்ச்சியாக இருந்து வந்த கஷ்டங்கள், பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இரத்தத்தில் பரவும் நோய்கள், இரத்த அழுத்தம், சர்க்கரை தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது.
அதேபோல் ரிஷபராசிக்காரர்கள் உறுதியாக இதை செய்ய வேண்டும். பெண் தெய்வ வழிபாடு ஏற்றத்தை தரும். துர்க்கை அபிராமியை மனதார வழிபாடு செய்வது அனுகூலத்தை தரும். அபிராமி பாடல்களை சொல்வது கேட்பது நல்லது. பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மனம் விட்டு பேசுவது நன்மைகளை தரும். தொழிலில் இடமாற்றம் வந்தால் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் பாதிப்புகளை சந்திப்பீர்கள். அதனால் முடியாத விஷயங்களை செய்து முடிப்பேன் என்று வாக்குறுதி கொடுப்பதால் மாட்டிக்கொள்ளும் வாய்ப்பை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும். பெரிய அளவு நம்பிக்கைகளையும் ஏற்படுத்தும். தொழிலில் நீங்கள் நினைக்காத அளவு முன்னேற்றங்கள் உண்டாகும். அதேபோல் எவ்வித கஷ்டமும் வந்தாலும் யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் என்னென்ன மாற்றங்கள் அடுத்தடுத்த மாதங்களில் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.